இது ஒனி நியூஸின் சுவிட்சர்லாந்து செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச் ஸ்ட்ரீட் பரேடில் செல்போன் திருட்டு, ஆறு பேர் கைது, நாற்பதுக்கும் மேற்பட்ட போன்கள் மீட்பு. வோலன், உட்ஸ்வில், புட்டவிலில் தீ விபத்துகள், காவல்துறை தீ வைப்பு சந்தேகம், ஒருவர் கைது. விண்டர்தூரில் தோட்டப் பகுதியில் கொலை, பிரேசில் நாட்டவர் போலீசாரால் கைது. நியூசாட்டலில் நீச்சல் குளத்தில் விபத்து, ஐந்து மீட்டர் டைவிங் கோபுரத்தில் இருந்து குதித்த சிறுவனால் ஒருவர் உயிரிழப்பு. காசா முற்றுகையை உடைக்க சுவிஸ் குடிமக்கள் இணைவு, நிவாரணப் பொருட்களுடன் பயணத்திற்கு தயாராகும் படகுகள். தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
சுவிட்சர்லாந்தின் நடைபெற்ற ஸ்ட்ரீட் பரேடில் செல்போன்களை திருடிய ஆறு பேர் கொண்ட குழுவை சூரிச் கண்டோனல் காவல்துறை கைது செய்துள்ளது. கடந்த சனிக்கிழமை பெல்வியூ பகுதியில் ஒரு ஆணும் பெண்ணும் திருடப்பட்ட செல்போனில் இருந்து சிம் கார்டை அகற்ற முயல்வதை காவல்துறை கண்டறிந்து அவர்களை கைது செய்தது. சுமார் முப்பது நிமிடங்களுக்குப் பின் அதே இடத்தில் மற்றொரு செல்போனை திருடிய இரு ஆண்களும் கைது செய்யப்பட்டனர். விசாரணையில் இவர்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் தொடர்புடையவர்கள் என்பதும் வால்ட் பகுதியில் தங்கியிருந்தனர் என்பதும் தெரியவந்துள்ளது. இதையடுத்து வால்ட்டில் உள்ள ஒரு வீட்டை காவல்துறை சோதனையிட்டு மேலும் இரு பெண்களை கைது செய்தனர். சந்தேக நபர்களின் வாகனத்தில் அலுமினியத் தகடுகளில் மூடப்பட்ட மூன்று செல்போன்கள் மீட்கப்பட்டன. மேலும் அருகிலுள்ள காட்டுப்பகுதியில் பிளாஸ்டிக் பையில் அலுமினிய தகடுகளால் மூடப்பட்ட நாற்பத்துக்கும் மேற்பட்ட செல்போன்கள் கண்டெடுக்கப்பட்டன. இவை அனைத்தும் கைது செய்யப்பட்டவர்களுடன் தொடர்புடையவை. கைது செய்யப்பட்ட ஆறு பேரும் கொலம்பியாவைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் இருபது முதல் நாற்பத்தி ஆறு வயதுக்கு இடைப்பட்டவர்கள் மற்றும் சுவிட்சர்லாந்தில் சட்டவிரோதமாக தங்கியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது சூரிச் காவல்துறை திருடப்பட்ட செல்போன்களின் உரிமையாளர்களை கண்டறிய முயற்சிக்கிறது. தங்கள் செல்போனை இழந்தவர்கள், குறிப்பாக கண்காணிப்பு மென்பொருள் மூலம் தங்கள் போனை கண்டறியக்கூடியவர்கள், உடனடியாக சூரிச் போலீசாரின் இணையதளத்தில் புகாரளிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் ஆர்காஃப் கண்டோனில் உள்ள வோலன், உட்ஸ்வில் மற்றும் புட்டவில் ஆகிய இடங்களில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு முதல் திங்கட்கிழமை அதிகாலை வரை பல தீ விபத்துகள் ஏற்பட்டன. முதல் சம்பவம் இரவு பதினொன்று மணியளவில் உட்ஸ்விலில் பதிவாகியது. அங்கு ஒரு வீட்டுக்கு அருகே தீப்பற்றிய குப்பைகள் கண்டறியப்பட்டன. தீயணைப்புத்துறை அதை விரைவாக அணைத்தது. அடுத்த நிகழ்வு சுமார் பதினொன்று ஐந்து மணியளவில் வோலனில் உள்ள மைக்ரோலினோ பெட்ரோல் நிலையத்தின் பின்புறத்தில் உள்ள கிடங்கில் தீப்பிடித்தது. இது கட்டமைப்புக்கு பரவியது. மேலும் அருகிலுள்ள பிளாஸ்டிக் குப்பை கொள்கலனிலும் தீ ஏற்பட்டது.
ஆனால் தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இரவு பதினொன்று முப்பது மணியளவில் வோலனில் உள்ள ஆங்கிலிகான் ஓட்டுநர் பள்ளி அருகே ஒரு மின்சார கார் சார்ஜிங் நிலையத்தில் தீப்பிடித்தது. இதேபோல் சில்மிஜனில் உள்ள மற்றொரு சார்ஜிங் நிலையத்தில் மற்றொரு மின்சார கார் தீப்பிடித்தது. இதற்கு சற்று பின்னர் வோலனில் ஒரு லாரி பார்க்கிங்கில் மற்றொரு தீ விபத்து பதிவானது. தீயணைப்பு வீரர்களின் விரைவான முயற்சி இருந்தபோதிலும் லாரி முற்றிலும் அழிந்தது. மேலும் அருகிலுள்ள ஒரு வாகனமும் சேதமடைந்தது. ஆர்காஃப் கண்டோனல் காவல்துறை இந்த தீ விபத்துகள் ஒருவரால் திட்டமிட்டு வைக்கப்பட்டவை எனவும் இந்த தீ விபத்துகளில் சில ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை எனவும் சந்தேகிக்கின்றனர். விசாரணை உடனடியாக தொடங்கப்பட்டு நேற்று செவ்வாய்க்கிழமை காலை ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். தற்போது அவர் மீது வழக்கறிஞர் அலுவலகம் குற்றவியல் வழக்கை தொடங்கியுள்ளது. இந்நிலையில் இச்சம்பவங்கள் குறித்து தகவல் அறிந்தவர்கள் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. சூரிச் கண்டோனில் உள்ள விண்டர்தூரில் நேற்று இரவு ஒரு தோட்டப் பகுதியில் ஐம்பத்து ஒன்று வயது ஜெர்மன் நாட்டவர் கொல்லப்பட்டார். சந்தேக நபர் தப்பியோடினாலும் மறுநாள் அதிகாலையில் கைது செய்யப்பட்டார். சூரிச் கண்டோனல் காவல்துறையின் தகவலின்படி இரு ஆண்களுக்கும் ஒரு பெண்ணுக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் தீவிரமடைந்து கொலையில் முடிந்தது. முப்பத்து ஏழு வயது பிரேசில் நாட்டவர் சந்தேக நபராக கருதப்பட்டு சம்பவ இடத்திலிருந்து தப்பியோடினார். காவல்துறை தீவிர தேடுதல் நடவடிக்கை மேற்கொண்டு கண்காணிப்பு கேமராக்கள் உதவியுடன் அவரை இன்று அதிகாலையில் கைது செய்தது. காவல்துறையும் பொது வழக்கறிஞர் அலுவலகமும் சம்பவத்தின் விவரங்களை விசாரித்து வருகின்றனர். குற்ற இடத்தில் தடயவியல் நிபுணர்கள் ஆதாரங்களை சேகரித்துள்ளனர். இந்நிலையில் உள்ளூர் தோட்டக் கழகத்தின் தலைவரான கட் ஷாஃப்லர் அக்கம்பக்கத்தினரிடமிருந்து இந்த சம்பவம் குறித்து அறிந்தார். ஒரு பெண் தொடர்பாக ஏற்பட்ட சச்சரவு கொலைக்கு வழிவகுத்ததாக அவர் தெரிவித்தார். இந்த துயர சம்பவத்தால் முழு தோட்டக் குழுமமும் அதிர்ச்சியடைந்துள்ளது. இதுபோன்ற சம்பவம் இதற்கு முன் அந்த பகுதியில் நிகழ்ந்ததில்லை என அவர்கள் தெரிவித்தனர். நியூ சாட்டல் கண்டோனில் லாசாக்ஸ் டி ஃபேண்ட்ஸில் உள்ள லெஸ் மெலிசஸ் நீச்சல் குளத்தில் நேற்றைய தினம் ஒரு அறுபத்து ஏழு வயது நபர் ஒரு துயர விபத்தில் உயிரிழந்தார். நியூ சாட்டல் கண்டோனல் காவல்துறையின் தகவலின்படி பத்து வயது சிறுவன் ஒருவன் ஐந்து மீட்டர் உயர டைவிங் கோபுரத்தில் இருந்து குதித்து நீச்சல் குளத்தில் இருந்த அறுபத்து ஏழு வயது நபர் மீது விழுந்ததால் இந்த விபத்து ஏற்பட்டது. பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் அவசர சேவைகளுக்கு அழைப்பு வந்தது. அவசர மருத்துவக் குழுவினர் உடனடியாக சிகிச்சை அளித்த போதிலும் அந்த நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தற்போது காவல்துறை சாட்சிகளை விசாரித்து சிறுவனை கண்டறிய முயற்சித்து வருகிறது. இந்த சம்பவம் குறித்து குற்றவியல் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. விபத்தை தொடர்ந்து நீச்சல் குளம் மூடப்பட்டு அங்கிருந்தவர்கள் வெளியேற்றப்பட்டனர். இருப்பினும் மீண்டும் திறக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் காவல்துறை பழுப்பு நிறமுடி கொண்ட நீல நிற நீச்சல் உடை அணிந்திருக்கக்கூடிய ஒரு பெண்ணுடன் இருந்திருக்கக்கூடிய பத்து வயது சிறுவனை கண்டறிய முயல்கிறது. சிறுவனை பற்றிய தகவல் தெரிந்தவர்கள் அல்லது சம்பவத்தை பார்த்தவர்கள் நியூசாட்டல் கண்டோனல் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
சுவிட்சர்லாந்து குடிமக்கள் காசாவில் உள்ள முற்றுகையை உடைக்க முயலும் குளோபல் சுமுத் புளோட்டிலாவில் பங்கேற்கின்றனர். சுதந்திர அலைகள் சங்கம் குழந்தை பால் பவுடர் மற்றும் நீர் வடிகட்டிகள் உள்ளிட்ட மனிதாபிமான உதவிகளை ஏற்றிய ஐந்து படகுகளுடன் புறப்பட திட்டமிட்டுள்ளது. சுதந்திர அலைகள் சங்கத்தின் தலைவரும் மருத்துவருமான ஹிச்சாம் எல் கவுய் ஜெனீவாவில் நடந்த ஊடக சந்திப்பில், காசாவில் நடப்பது மனிதாபிமானமற்றது. உணவு நிறைந்த லாரிகள் அருகிலேயே உள்ளன, ஆனால் மக்கள் பட்டினியால் வாடுகின்றனர். நாங்கள் இந்த முற்றுகையை உடைக்க விரும்புகிறோம் என்றார். சுவிட்சர்லாந்து பிரதிநிதி ஷேடி அம்மானேயின் கூற்றுப்படி, நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட தேசிய இனங்களை உள்ளடக்கிய இந்த புளோட்டிலா இதுவரை நடந்த மிகப்பெரிய சிவில் நடவடிக்கையாகும். பல படகுகள் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று அன்று பார்சிலோனாவிலிருந்தும் செப்டம்பர் நான்கு அன்று துனிசிலிருந்தும் புறப்படும். பிரச்சினைகளை தவிர்க்க மற்ற மத்தியதரை கடல் துறைமுகங்களிலிருந்தும் உதவி படகுகள் பயணிக்கும். மேலும் இதில் சுவிட்சர்லாந்தில் அறுநூறுக்கும் மேற்பட்டோர் பதிவு செய்து இருநூற்று அறுபத்து ஏழு பேர் தங்கள் அடையாள அட்டைகளை சமர்ப்பித்துள்ளனர். உலகளவில் பதினெட்டாயிரம் பேர் பதிவு செய்துள்ளதாகவும் மூன்றில் இரண்டு பங்கினர் படகுகளில் பயணிக்க விரும்புவதாகவும் சர்வதேச பிரதிநிதி சாமுவேல் கிரெட்டனாண்ட் தெரிவித்தார். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.